ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் 15ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. பிராமணர்கள் பகவான் விஷ்ணுவை வழிபடும் பொழுது தங்களுடைய ஒழுக்க கடமைகளையும் நிறைவேற்ற வேண்டும். சமய கோட்பாடுகளை பற்றிய அறிவில் முன்னேறியவர்கள் விதர்மம், பரதர்மம், உபதர்மம் மற்றும் சலதர்மம் என்ற 5 வகையான அதர்மங்களை தவிர்க்க வேண்டும். ஒருவன் தனது உண்மையான ஆதார நிலைக்கு பொருத்தமான சமய கோட்பாடுகளுக்கேற்ப செயல்பட வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரே மாதிரியான சமயத்தை பின்பற்ற வேண்டும் என்பது அவசியமல்ல. பொதுவான கொள்கை என்னவென்றால், ஏழை மனிதனொருவன் பொருளாதார முன்னேற்றத்திற்காக தேவையில்லாத தீவிர முயற்சியில் ஈடுபடக்கூடாது. இத்தகைய தீவிர முயற்சிகளிலிருந்து விலகி பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் மிகவும் மங்களகரமானவன் ஆவான். மன திருப்தி அடையாதவன் வீழ்ச்சியடைய வேண்டி இருக்கும். சிற்றின்ப ஆசைகள், கோபம், பேராசை, பயம், வருத்தம், மாயை, திடீர் பயம், தேவையற்ற பௌதீகமான பேச்சு, இம்சை, பௌதீக வாழ்வின் 4 துன்பங்கள், 3 ஜட இயற்கை குணங்கள் ஆகியவற்றை ஒருவன் வெற்றி கொள்ள வேண்டும். இதுவே மனித வாழ்வின் நோக்கமாகும். ஸ்ரீகிருஷ்ணருடன் எல்லா விதத்திலும் ஒத்திருக்கும் ஆன்மீக குருவிடம் நம்பிக்கை இல்லாதவனால் சாஸ்திர கல்வியிலிருந்து எந்த நன்மையையும் அடைய முடியாது. ஒரு ஆன்மீக குருவின் குடும்பத்தினர் அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைக்கலாம் என்றாலும் ஒருவன் அவ்வாறு ஆன்மீக குருவை நினைக்கவே கூடாது. தியானமும் மற்ற தவ முறைகளும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு உதவ வேண்டும். இல்லையென்றால் அந்த தியானத்தாலும் தவ முறைகளினாலும் ஒருவனுக்கு எந்த பயனும் இல்லை. இவை எல்லாமே நேரத்தையும் உழைப்பையும் வீணடிப்பவையாகவே இருக்கும். பக்தரல்லாத மனிதர்களுக்கு இத்தகைய தியானமும் தவமும் வீழ்ச்சியை ஏற்படுத்துகின்றன.
ஒவ்வொரு குடும்பஸ்தனும் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் அவன் தன் புலன்களை வெல்ல முயற்சி செய்யக்கூடும் என்றாலும் அவன் தன் உறவினர்களின் சகவாசத்திற்கு பலியாகி வீழ்ச்சி அடைகிறான். இவ்வாறாக ஒரு கிரகஸ்தன் வானப்பிரஸ்த அல்லது சந்நியாச வாழ்வை ஏற்று தனிமையான ஓரிடத்தில் வாழ வேண்டும். அவன் வீடு வீடாக சென்று யாசகம் செய்வதால் கிடைக்கும் உணவை கொண்டு திருப்தியடைய வேண்டும். மேலும் அந்த சந்நியாசி ஓம்கார மந்திரத்தை அல்லது ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறாக அந்த சந்நியாசியால் தனக்குள் உன்னத ஆனந்தத்தை உணர முடியும். ஆனால் சந்நியாசம் ஏற்ற பிறகு மீண்டும் கிரகஸ்த வாழ்வுக்கே திரும்புபவன் வாந்தாசி என்று அழைக்கப்படுகிறான். அதாவது தான் உமிழ்ந்ததையே திரும்பவும் உண்பவன் என்பது இதன் பொருளாகும். இத்தகைய ஒருவன் வெட்கமற்றவனாக கருதப்படுகிறான். ஒரு குடும்பஸ்தன் வேத கிரியைகளை விட்டுவிடக்கூடாது. ஆனால் ஒரு சந்நியாசியோ சமுதாயத்துடன் ஒட்டி வாழவே கூடாது. புலன்களால் கவரப்படும் அல்லது அலைக்கழிக்கப்படும் ஒரு சந்நியாசி, புலன் இன்பத்திற்காக ஏங்கும் ஒரு சந்நியாசி ரஜோ மற்றும் தமோ குணங்களால் கவரப்பட்ட ஒரு ஏமாற்றுக்காரனாவான். ஒருவன் சத்வ குணத்திலுள்ள பொதுநல செயல்களில் பங்கேற்கும் பொழுது அத்தகைய செயல்கள் பக்தி தொண்டின் வழியில் தடைக்கற்களாகி விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் 15ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.